Hi viewers, welcome to KJTS Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sweet Potato Chappathi, சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி தான். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 கப் கோதுமை மாவு, 300 கிராம் சக்கரவள்ளி கிழங்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன் நான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், கொத்தமல்லி, பெருங்காயம். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மசிச்சிட்டோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயம், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, கொத்தமல்லி. சப்பாத்தி மாவு 2 கப் எடுத்துகிட்ருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவையும் இதில் கலந்துடலாம். மாவும் நம்ம பண்ணியிருக்கிற வேக வச்சு கலந்துருக்கிற மசாலா, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் நல்லா சேரணும். அப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு 5 to 10 minutes இது மூடி இருக்கட்டும். அப்புறமா நம்ம சப்பாத்தி பண்ணிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்கு மாவு. இப்போ நம்ம சப்பாத்தி பண்ணிடலாம். நல்லா ஒரு தரம் இப்படி பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிக்கோங்க. ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் மாவை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாதிரி நம்ம பண்ணிட வேண்டியதான். மாவை நல்லா தட்டிடுங்க. சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் திருப்பலாம். நல்லா ஒரு நிமிஷம் வேகணும். அப்புறமா நெய் ஊற்றுங்க. இப்போ நெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே ஒரு நிமிஷம் நெய் ஊற்றினதுக்கப்புறமா வைங்க. நல்லா அது வெந்து சூப்பராக வந்துடும். நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்மளோட Sweet Potato Chappathi ரெடி ஆயிடுச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி. இது ஊறுகாய் தயிரோட நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கெச்சப் போட கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா KJTS சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.